ரெண்டு காரியத்தை மட்டும் நம் வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக செய்தால் உங்களையும் என்னையும் படைத்த ரப்பு நம் மீது சந்தோஷப்படுவான், மகிழ்ச்சிப்படுவான். ரெண்டு என்ன? ஒன்று, நம்ம செஞ்ச பாவத்துக்காண்டி அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் மகிழ்ச்சியில உச்சகட்டத்துக்கே போயிடுவான். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு விளக்கம் சொன்னாங்க. ஒருத்தர் காட்டுல பயணிக்கிறாரு, ஒட்டகத்துல பயணிக்கிறாரு, பாலைவனத்துல ரொம்ப களைப்பாகி ஒரு ஓரத்துல கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு போலாம்னு சொல்லி ஒரு தேடி பிடித்து ஒரு மரத்தை கண்டடைந்து அந்த மரத்தின் ஓரத்திலே படுத்தார். தான் தூரமா போகணும், ரொம்ப தூரம் பயணிக்கணும். தனக்கான தேவையான பயணத்தினுடைய ஜாமான்கள், ஜட்டுகள், அவருடைய எல்லா பொருட்களும் மொத்தமும் அந்த ஒட்டகத்திற்கு மேலே தான் இருந்தது. கொஞ்ச நேரம் கண்ணை இருந்தார். கண் விழித்து பார்த்தார், ஒட்டகத்தையும் காணோம், அதிலே மேலே இருந்த தன்னுடைய மொத்த பொருளையும் காணோம். பதறி துடித்தார், அங்குமிங்கும் அலைந்தார். ஆள் இல்லை பக்கத்திலே, ஊரு தெரியாது, அடுத்து என்ன செய்ய போறோம் தெரியாது, சமதள பாதை கிடையாது, அது பாலைவன மண், நடக்க முடியாது, என்ன செய்வது, பித்து பிடித்ததை போன்று சுத்தினார். அங்குமிங்கும் சுத்தி எப்படியாவது தன்னுடைய ஒட்டகம் கிடைத்து விடாதா என்று அந்த தூர பாலைவனத்திலே தேடி தேடி அலைந்து கடைசியில் கிடைக்காமல் மறுபடியும் களைத்து போய் வந்து ஒரு மரத்து ஓரத்திலே படுத்தார். படுத்து கொஞ்ச நேரம் அந்த களைப்பிலே உறங்கியவர் மறுபடியும் திடுக்கிட்டு எந்திரிச்சார், என்ன செய்ய போறோம் தெரியலேன்னு. அந்த திடுக்கம் கண் விழித்து பார்த்ததுதான் தாமதம். அவருக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அளவே இல்லை அதை சொல்லுவதற்கு. காரணம், தொலைஞ்சு போன அவருடைய ஒட்டகமும் அதுல இருந்த மொத்த ஜாமான்களும் அப்படி இருக்குது, வந்து நிக்குது தான் பக்கத்துல. இப்போ உச்சகட்டமான மகிழ்ச்சியிலே, உச்சகட்டமான சந்தோஷத்திலே அவர் சொல்லுவாரு, இறைவா நீ எவ்வளவு பெரிய கிருபையாளன், நீ எனக்கு அடிமை, நான் தான் உன் எஜமா அப்படின்னு சொல்லுவார். அதாவது அப்படி உல்டாவா மாத்தி சொல்லுவார், நீ தான் என் எஜமா, நான் உன் அடிமைன்னு சொல்லணும். சந்தோஷத்திலே நாவு தடுமாறுகிறது, சில நேரத்தில் தடுமாறும், துக்கத்திலையும் தடுமாறும், உச்சகட்டமான சந்தோஷத்தையும் மனிதனுடைய நாவு தடுமாறிவிடும் இல்லையா? அந்த தடுமாற்றம் அடைந்தது. நீ தான் என்னுடைய அடிமை, நான் தான் உன்னுடைய எஜமான் என்று சொன்னார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த அடியானுக்கு என்ன சந்தோஷம் இருக்கிறதோ இதை விட அல்லாஹ் படைத்த ஒரு அடியான் தன்னுடைய பாவத்தை நினைத்து மன்னிப்பு கேட்டால் அவன் சந்தோஷப்படுவான். அல்லாஹ் நாம எல்லாம் ஒரு மாத காலம் கண்ணீர் விட்டிருக்கிறோம் இல்லையா? ஒரு மாத காலம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கிறோம், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடுன்னு. அல்லாஹ் நம்மளை தூய்மை ஆக்கிட்டாங்க, நம்புங்கள், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தூய்மை ஆக்கி விட்டான். இனிவரும் நாட்களிலும் அப்படியே நம்முடைய வாழ்க்கை தொடர வேண்டும் இல்லையா? ஒருத்தர் வந்து சாக்கடையில விழுந்துட்டார், இல்லைன்னு வச்சுங்க சேத்துல விழுந்துட்டார், உடம்பெல்லாம் அப்படியே சேரும் சகதியுமாகி போச்சு. அவரை கூட்டிட்டு வந்து வீட்டில் கூட்டி வந்து உட்கார வச்சு தலையில தண்ணியை ஊற்றி மொத்தத்தையும் கழுகி சுத்தப்படுத்தி நல்லா அவருக்கு பவுடர்லாம் போட்டு சோப் போட்டு தேய்ச்சி புது ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து அவரை போட வச்சு மறுபடியும் வெளியாக்குறோம். வெளியே போய் கொஞ்ச நேரம் நடந்தாரு, மறுபடியும் சேத்துல விழுந்துட்டார். என்னங்க நடக்கும்? ஏதாவது புண்ணியம் இருக்கிறதா? அப்படியான சுத்தத்தை இந்த ரமதான் நமக்கு கொடுத்திருக்கிறது, நம்மளை அப்படியே தூய்மையாக்கி இருக்கிறது. அந்த தூய்மையின் முக்கியமான காரணம் என்னவென்றால், நம்மிலே எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்திருப்போம், மன்னிப்பு கேட்டிருப்போம். கடந்த காலத்தை நினைத்து மன்னிப்பு கேட்பது அல்லாஹ்விற்கு பிடிக்கும். ஒன்று, சந்தோஷப்படுத்தும் அல்லாஹ்வை.
ரெண்டாவது, நாம் பிறரை மன்னிப்பதும் அல்லாஹ்விற்கு சந்தோஷப்படும். அல்லாட்ட நாம செஞ்சதை நினைச்சு மன்னிப்பு கேட்டாலும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷப்படுவான். நாம நமக்கு யாராவது செஞ்ச தப்பு இருக்கும்ல, நம்முடைய சொந்தக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்முடைய நட்பு வட்டாரம், நம்ம அக்கம் பக்கம் ஏதாவது செஞ்சிருப்பாங்க. மனுஷங்க தானாங்க எல்லாருமே, எல்லாரும் மனிதர்கள் தானே. மனிதர்கள் என்ற ரீதியிலே ரூபத்திலே சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்படலாம். அதை பெரிய மனசு பண்ணி ஒருத்தர் மன்னிச்சிடுறாரு, விட்டுறாரு. அல்லாவுக்கு அவரை போன்று யாரையும் பிடிக்காது, அவ்வளவு ரொம்ப பிடிக்கும். ஒரு நிகழ்ச்சி சொல்ல கேட்கிறேன், வரலாற்றிலே இப்படி ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. ஃபிரௌனுடைய காலத்தில் அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஒருத்தன் கதவை தட்டுறான். ஃபிரௌன் ஃபிரௌன், நம்ம என்ன கேட்போம் பொதுவா? யாருங்கன்னு கேட்போம். அதே மாதிரி ஃபிரௌன் கேட்டான், மனித்தாரி மண் பில் பாப். என்ன அர்த்தம்னா, யாருப்பா கதவு தட்டுறது, என் வீட்டு வாசல்ல யாருப்பா நிக்கிறது அப்படின்னு கேட்டார். பதிலே வரல. மறுபடியும் ஃபிரௌன் ஃபிரௌன் கதவு தட்டப்படுது. மறுபடியும் கேட்கிறார் ஃபிரௌன், யாருப்பா வாசல்ல நிக்கிறான், யாருப்பா கதவை தட்டுறா? பதிலே வரல. மூணாவது தடவை இதே மாதிரி தட்டு, இதே மாதிரி கேள்வி. இப்ப தட்டுனவர் சொன்னாராம், உன் வீட்டு வாசல்ல நிக்கிறதே உனக்கு யாருன்னு தெரியல, உன் வீட்டு கதவை யாரு தட்டுறான்றதே உனக்கு யாருன்னு தெரியல, நீ பெரிய ரப்பா குனி, நீ உன்னையே கடவுள்னு சொல்லிக்கிற, நீ உன்னுடைய கட்டளையில தான் எகிப்தினுடைய நைல் நதியே ஓடுது. குர்ஆன் நல்லா சொல்றான், தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், நான் உத்தரவு போடுவதனால தான் நைல்ல தண்ணி ஓடுது, இல்லைன்னா தண்ணியே ஓடாதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உன் வீட்டு வாசல்ல நிக்கிற ஆளே உனக்கு தெரிய மாட்டேங்குது, நீ சொல்லி தண்ணி ஓடுதாக்கும், நீ இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறியாக்கும் அப்படின்னு சொன்ன உடனே உள்ள இருந்து ஃபிரோன்னு சொன்னா, இப்படி லாஜிக்கா பேசுறேன்னா நீ இபிலிஸா தான் இருப்ப, உண்மையை சொல்லு, இப்லீஸ் தானே? ஆமா, கதவை திறன் நான் இப்லீஸ். ரெண்டு பேரும் ரெண்டு இப்லீஸும் சேர்ந்து உட்கார்ந்து உள்ள பேசிக்கிட்டு இருக்குங்க. ஃபிரௌன் என்ற இப்லீஸும் இயல்பாக உண்மையான இப்லீஸும் சேர்ந்து உட்கார்ந்து பேசுதுங்க. ஏனோ இனத்தோடு தானே சேரும், ஏனோ இனத்தோடு சேரும், ரெண்டும் சேர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்குங்க. பேசிட்டே இருக்கும்போது இப்லீஸ் ஒரு செய்தி சொன்னா, ஃபிரௌன் நீனும் பெரிய அயோக்கியன், நானும் பெரிய அயோக்கியன், நம்ம ரெண்டு பேரும் அயோக்கிய பேர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒன்று சொல்லவா, உன்னையும் என்னையும் இறைவனுக்கு பிடிக்காது, படைத்த ரப்புக்கு பிடிக்காது. ஆனால் உன்னைய விட என்னைய விட இன்னொருத்தனுக்கு பிடிக்காது அல்லாவுக்கு. அது யாருன்னு சொல்லட்டுமான்னு கேட்டான். ஃபிரௌன் ஆச்சரியப்பட்டு போனான். என்னையும் உன்னையும் விட பிடிக்காத ஆள் உலகத்தில் யார் இருக்கா இறைவனுக்கு? நம்ம எம்பிட்ட அநியாயம் பண்ணியிருக்கோம், அக்கிரமம் பண்ணியிருக்கோம், ஊர்ல உள்ள மொத்த முள்ள மாதிரித்தனமும் நம்ம தான் பண்ணிட்டு அலையிறோம். எல்லாத்தையும் கெடுக்கிற வேலை, எல்லாத்தையும் வழிகெடுக்கிற வேலை, எல்லாத்தையும் அநியாயம் பண்ற வேலை நம்ம தானையா பண்றோம். நம்மளை விட இறைவனுக்கு பிடிக்காத ஒருத்தர் இருப்பானா, யார் அதுப்பா சொல்லியா அப்படின்னு கேட்டான் ஃபிரௌன். இப்லீஸ் சொன்னா, மனிதர்களுக்கு இடையிலே ஏதாவது சில நேரங்களிலே முன்பின் ஆகும் சமயத்திலே பெரிய மனசு பண்ணி நீங்க இதை விட்டுருங்க, அல்லாவுக்காக வேண்டி பொறுத்துக்குங்க, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்கிறாரு.
நீங்க பண்ணதெல்லாம் என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. நான் மௌத்தா போனாலும் கூட என் முகத்துல வந்து முழிச்சிடாதீங்க. உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு போச்சு, இத்தோட போச்சு, நமக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் கட்டு போச்சு, போங்க என்று ஒருவர் முகத்தில் அடித்ததை போன்று பேசி திருப்பி விடுகிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள் அல்லாஹ்விற்கு வெறுப்பானவர்கள். ஃபிரௌனிடத்தில் இப்படி சொன்னான், இப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை விட ஃபிரௌன், என்னை விட அல்லாஹ்விற்கு பிடிக்காதவர்கள். அன்பர்களே, இந்த நன்னாளில் நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நாம் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த போகிறோமா அல்லது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத நபர்களின் பட்டியலிலே சேரப்போகிறோமா? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த போகிறோம் என்றால் எப்படி உங்களை மன்னிப்பதை உங்கள் ரப், நீங்கள் உங்களை மன்னிப்பதை உங்கள் இறைவனிடத்தில் எதிர்பார்ப்பீர்களோ அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது ஏதாவது செஞ்சிருந்தாலும் அல்லாஹ்வுக்காண்டி விட்டு விடுங்க. இந்த புனிதமான ரமலான நிறைய நன்மையை சேர்த்துட்டோம், அத்தோடு சேர்த்து இந்த மாதிரியான விஷயங்களையும் கையில் விட்டு விடுங்கள். இந்த ரெண்டு காரியம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கறதும் பிடிக்கும், நீங்க உங்களுக்கு யாராவது செஞ்ச விஷயத்தை மன்னிச்சு விடுறதும் பிடிக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். மூணாவது ஒரு செய்தி சொல்றேன் கேட்டுங்க, இது ரொம்ப முக்கியமான செய்தி. உங்களுக்கு மகிழ்ச்சி வேணும்னு ஆசைப்பட்டா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஆசைப்படுறோமா இல்லையா? சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், கவலை கஷ்டம் நெருக்கடிலாம் போயிடணும். ரசூலுல்லாஹ் ஒரு அழகான துவா சொல்லி கொடுத்தாங்க. வாய்ப்பு இருந்தா என்கிட்ட கேட்டு எழுதி வாங்கிக்கோங்க. முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் வருகிறது. சையதுனா அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. எவர் ஒருவர் இந்த துவாவை படிக்கிறாரோ அல்லாஹு தஆலா அவருக்கு கவலை கஷ்டம் நெருக்கடி எம்பிட்டு இருந்தாலும் அதை எல்லாத்தையும் அப்படி உல்டாவா மாத்திடுறான். அப்படியே மகிழ்ச்சியை கொடுத்துருவான், அப்படியே ஆனந்தத்தை கொடுத்துருவான், அப்படியே நிம்மதியை கொடுத்துருவான், அப்படியே அவர் சந்தோஷத்தில் இருப்பார். என்ன துவா அது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அப்திக வபுனு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபிய்ய ஹுக்குமுக அத்லுன் ஃபிய்ய கலாஉக நஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக அவ் அன்ஸல்தஹு அலா கிதாபிக அவு இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்திக அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ ஜலாஅ ஜுஸ்இ வ தஹாப ஹம்மி. கொஞ்சம் மூச்சு விடுங்க ஹஜரத் அப்படிங்கிறீங்களா? இம்புட்டு பெருசு துவா வச்சிருந்தா நாங்கள் எங்கிட்டு ஓத? நம்ம எல்லாத்துக்கும் அதை விட அதிகமான கவலை இருக்குது. எம்புட்டு பெரிய துவாவா இருக்கோ இதை விட 4 மடங்கு 5 மடங்கு 10 மடங்கு கவலை இருக்குது. எனவே இது பெருசு இல்லை, இந்த துவாவினுடைய அளவு பெரிதில்லை. நிச்சயம் கவலை நீங்கி அதை மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் பெருமானா சொன்னார்கள், தினசரி இந்த துவாவை ஓதுங்கள். நாங்கள் சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல இது எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கட்டுமான்னு கேட்டாங்க. எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கட்டுமா? சந்தோஷம் கிடைக்குமல்ல, மகிழ்ச்சி கிடைக்குமல்ல, கவலை எல்லாம் நீங்கி போயிருமல்ல, சொல்லிக் கொடுக்கட்டுமான்னு கேட்கும்பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை பாருங்க. பலா எம்பகி லிமன் சமிஅஹா ஐ யதஅல்லமஹா. இந்த துவாவை என்னிடத்திலிருந்து யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் பிறருக்கு சொல்லிவிடட்டும். ஏன்னா உலகத்துல கவலையோடு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க.
உலகத்துல நிறைய பேர் மன அழுத்தத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலகத்துல நிறைய பேர் கஷ்டத்தோடும் சிரமத்தோடும் நெருக்கடியோடும் வாழ்றாங்க. கண்டிப்பா சொல்லி கொடுங்க, அடுத்தவங்களுக்கு போய் சேரட்டும் இது. அவங்களுக்கு அல்லாஹ் மகிழ்ச்சியை கொடுக்கட்டும், ஆனந்தத்தை கொடுக்கட்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இதை ஓதச் சொல்லுங்கள் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, நபிகள் தானும் சந்தோஷமாக இருந்து பிறரை சந்தோஷப்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதற்கான வழி என்ன என்பதை சொல்லி தந்திருக்கிறார்கள். நம்முடைய கவலை நீங்கி, நம்முடைய சுயமான கவலைகள் நீங்கி, துன்பங்கள் நீங்கி, பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி நமக்கு பிறக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அழகாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த மூன்றும் தான் இந்த பெருநாளுக்கான செய்தியாக உங்களுக்கு நான் சொல்லி, எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் செய்த எல்லா நன்மைகளையும் ஏற்றுக்கொண்டு இன்றைய நாள் நாம் எப்படி மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக இருக்கிறோமோ இதே சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இபாதத்தையும் அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் தொடரச் செய்வானாக. இந்த ரமலானை ரப்பே எங்களுக்கு தந்தாய், எங்களை உயிரோடு வாழ வைத்தாய், அதுவே பாக்கியம். இந்த ரமலானை நாங்கள் அடைந்தோம். இதுபோன்று எங்கள் வாழ்நாளிலே பல பல ரமலான்களை அடையச் செய்வாயாக. ரப்பே, உன்னிடத்திலே கையேந்தி கேட்கிறோம். இந்த நன்னாளிலே நாங்கள் மகிழ்ச்சியாக புத்தாடை உடுத்தி ஆனந்தமாக நிம்மதியாக நாங்கள் இப்படி குழு குழு அறையிலே உட்கார்ந்து தொழுகிறோம். எங்கள் சகோதர முஸ்லிம்கள் பலஸ்தீனத்திலே இடிபாடுகளுக்கு மத்தியிலே நேற்று பெருநாள் கொண்டாடி இருக்கிறார்கள். யா அல்லாஹ், இழப்புகளுக்கு மத்தியிலே அவர்கள் பெருநாளை கொண்டாடி இருக்கிறார்கள். ரப்பே, அவர்களுக்கு நீ பதில் சொல்வாயாக. அவர்களின் இழப்புகளுக்கு யா அல்லாஹ் நீ வழிகாட்டுவாயாக. அவர்களை அழிக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கஸ்ஸாவின் நரகமாக மாற்றிவிடுவோம் என்று யார் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் யா அல்லாஹ் நீ பார்த்துக் கொள்வாயாக. இந்த நாளிலே உன்னிடத்தில் நாங்கள் அவர்களை விட்டு விடுகிறோம். யா அல்லாஹ், அவர்களின் முடிவை நீனே உலகத்திற்கு பாடமாக்குவாயாக என்று எல்லோரின் சார்பாக துவா செய்து எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை ஈதுக்கும் சயீதுன் முபாரக்குன் தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.